புது பொண்டாட்டிக்கு தான் பூவும் அல்வா வாங்கி தருவாங்க பழமொழி சொல்லுவாங்க.
ஆ.
புதுசாக சேர்ந்துருக்காரு, மாவட்டத்துக்கு வர்றாரு.
ம்.
நம்ம அவங்க பெரிய தலைவராக பார்க்குறோம். இப்போ நீங்களே சொல்கிறீங்க எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தாருன்னு. நான் பார்த்த அரசியலில் அவர் இல்லை. எம்ஜிஆர் இதில் வந்து எம்எல்ஏவாக தான் இருந்தார்.
அதான் எம்எல்ஏ.
ஜெயலலிதா தான் 91ல் முதல் முறையாக அமைச்சராக்குறாங்க. அதனால் இந்த மாதிரி உங்களை மாதிரி புரிஞ்சுக்கிட்டு போகிறவங்களாம் இருப்பாங்கல்ல, ஐயோ ஐயோ எவ்வளோ பெரிய தலைவர்னு. இன்னொன்று ஒரு பாசம் இருக்கும்ல, நம்ம தலைவரை நம்பி சேர்ந்துருக்காரு, நம்ம தலைவர் தலைவராக எடுத்துக்காருன்னு. அதனால் இதெல்லாம் நடக்கும். ப்ளஸ் அவரும் சொல்லியிருப்பார், அங்கே இருக்கிறவங்களும் கூட்டத்தை கூட்டி காட்டணும், ஏன்னா சேர்ந்துருக்காரு பூஸ்ட் பண்ணணும்ல, அந்த வேலைலாம் நடக்கும். அதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு செங்கோட்டை நாகா ஓகெல்லாம் கிடையாது. செங்கோட்டையனை கவுக்கிறதுக்குன்னா தாவேகால ஒருத்தர் இருக்கார், அமைதியாக இருக்கார், புஸ்ஸி ஆனந்த்.
ம். ஓகே.
ஏன்னா இந்த நடைமுறை எப்படி வந்துச்சுன்னு aadhav arjuna உடச்சு விட்டாரா?
Aadhav சொன்னார், இன்டர்வியூல சொன்னார்.
யார் கூட்டு வந்தா தெரியுதா?
யார் கூப்பிட்டாங்க?
அப்போ இந்த பிரச்சனையில் இவர் புஸ்ஸி ஓடி ஒளிஞ்சப்போ ஒரு பெரிய கேப் விழுது கரூருக்கு பிறகு.
ம். ம்.
அப்போ தான் இவர் கூப்பிட்டு வர்றாரு. யார்? aadhav arjuna அவர்கிட்ட பேசுகிறாரு, விஜய்கிட்ட, இந்த மாதிரி ஏதாவது கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு. புஸ்ஸி ஆனந்த் இருக்கிற வரைக்கும் யாரையும் உள்ளே விட மாட்டார்.
ம்.
பெரிய ஓசோன் படலம்.